சில பேருங்க வந்து சில விஷயத்த அடிக்கடிக்கு சொல்கிறாங்க. அதை நானும் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதை பற்றி சொல்லலான்னு தான். இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட வந்து ஒரு ரூபா காசு இல்லை, நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு எல்லாருமே வந்து என்னை ஒதுக்கிட்டு போயிடுறாங்க, நான் என்கிட்ட வசதி இல்லைன்ட்டு என்னை எல்லாருமே ஒதுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒன்று டீப்பாக பார்க்கணும் நீங்கள். அவங்க வந்து உங்ககிட்ட காசு இல்லைன்னு ஒதுக்கிட்டு போகிறாங்களா, இல்லை நல்ல மனசு இல்லைன்னு ஒதுக்கிட்டு போகிறாங்களா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். காசு உங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னு உங்களை நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு உங்களை ஒதுக்கிட்டு போனாங்கன்னா மாற வேண்டியது அவங்க தான். அவங்க தான் மாற்றிக்கணும் அவங்க மனசை. அதே சமயம் உங்ககிட்ட வந்து நல்ல மனசு இல்லை, இவன் வந்து நல்ல டைப்பு இல்லை, நல்ல எண்ணம் இல்லை அப்படின்னு உங்களை ஒதுக்கிட்டு போனாங்கன்னா மாற வேண்டியது நீங்கள் தான். உங்கள் மனசை, உங்கள் புத்தியை, உங்கள் எண்ணத்தை நீங்கள் தான் மாற்றணும். எதை நினச்சி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை ஒதுக்கிட்டு போகிறாங்க அப்படின்றத நம்ம டீப்பாக கவனித்தா மட்டும்தான் நம்ம அந்த பள்ளத்துலேருந்து எழுந்து வர முடியும், வாழ்க்கையில் மேலே நல்ல நிலைமைக்கு வர முடியும். எல்லாரும் நம்மளை ஒதுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் எதனால் ஒதுக்கிட்டு போகிறாங்க, எதனால் நம்மளை வந்து வெறுக்கிறாங்க அப்படின்றத நம்ம டீப்பாக புரிஞ்சிக்கணும். ஓகே, இது நிறைய பேர் வந்து எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டு போயிடுறாங்க, என்கிட்ட வந்து காசு இல்லை, பணம் இல்லை அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லிடுறாங்க. காசு இல்லை பணம் இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம மனுஷனாக நல்ல எண்ணமோ நல்ல குணமோ நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இதுதான் முதல் தகுதி. ஓகே.